Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 47 AP 2498 Bolero pickup extra long 1.3 FB வண்டி வந்து 2017 மாடல், 2 ஓனர். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 10 மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவோம். HP cancel பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக கொடுத்துருவோம். வண்டி வந்து வாங்குறவங்களுக்கு எந்த ஊருக்கு வாங்குறாங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டயர் கண்டிஷன் பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஒரு 80% இருக்குது. பேக் டயர் ஒரு 60% தான் இருக்குது. வண்டி வந்து 10 மாதம் FC இருக்குது. அதனால் பெயிண்டிங் ஒரு மீடியமாக இருக்குது. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் engine number, chassis number, chassis weld இருக்கா, பெண்டு இருக்குதா, தொட்டி எப்படி இருக்குது, வாட்டர் இருக்குதா, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். ரெக்கார்டு நாங்கள் கிளியராக கொடுத்துருவோம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியில் வந்து எந்த டேமேஜும் இல்லை. தொட்டி நல்லாயிருக்கு. நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 7,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 6 லட்ச ரூபாய் குறைஞ்சபட்சம் ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோன் அதிகமாகவும் கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். சீட்டிங் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து 2017 மாடல், 2 ஓனரு, 10 மாதம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 7,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசும்போது 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோன் சேர்ந்தும் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 1.3 பெரிய பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங்கு 2017 மாடல்.